Hi friends, welcome to Kolkata tamizhachi. சத்தீஸ்கரில் இங்கே வந்து ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவோம். அதுக்கு 2 நாள் முன்னாடி ஸ்ரீமாதாவுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்களாம். ஸ்ரீமாதான்றது வந்து லக்ஷ்மியை தான் குறிக்கும். லக்ஷ்மிக்கு ஒரு பூஜை பண்ணுவாங்களாம். எதுக்காக பூஜை பண்ணுறாங்கன்னா, குழந்த பிறந்திருந்தா அந்த குழந்தையோட ஹெல்த் நல்லா இருக்கணும், அப்படி இல்லைன்னா குழந்த வரம் வேண்டி சாமி கும்பிடுவாங்களாம். குட்டி குட்டி பானையில் நெல் பொரி, அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், நெய்யில் தோச்ச திரி, பால், தயிர், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், இதில் வந்து ஐயருக்கு கொடுக்கறதுக்கான பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் எல்லாருமே அதுதான், எல்லார்கிட்டேயுமே இதே மாதிரியான செட்டு தான் இருக்குது. பண்டிட்ஜி வந்துட்டார், அவர் தான் அங்கே உக்காந்துட்ருக்காரு. எல்லாருமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். கையில் ஒரு புல் மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதை வந்து இங்கே குளம் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த குளத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை சுற்றி சொருகி விடுவாங்க. குளம் மீன்ஸ் சின்ன சின்னதாக குளம் மாதிரியான செட்டப் இருக்கும். அதுதான் இது. இங்கே பாருங்கள், நிறைய செடி நட்டு வச்சுருக்காங்க. மா இலை அது மாதிரியெல்லாம் செடியில் கிளைய உடச்சி நட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த புல் மாதிரி கடைகளில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து எல்லாருமே இங்கே சொருகுவாங்க. அதுதான் இது. அடுத்து உங்களுக்கு நான் வந்து ஸ்ரீமாதாவை காட்ட போகிறேன். ஸ்ரீமாதா வந்து மண்ணில் செஞ்சுருக்காங்க. கலர் எதுவுமே அவங்க போடல. அது அவங்களோட கல்ச்சர், அது என்ன சொல்கிறது, பழக்க வழக்கம். அது வந்து கலர்லாம் அடித்து வச்சு கும்பிட மாட்டாங்க போல். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து லட்டு, குழந்தை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பக்கத்தில் சிலையை கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பில்லு, இந்த பில்லு இதோ இந்த தட்டில் கூட இருக்குது பாருங்கள். இதை வந்து அந்த குளத்தை சுற்றி அவங்க நடுவாங்க. அதை நட்டுட்ருக்காங்க பாருங்கள். இது மாதிரி நிறைய பேர் வந்து எல்லோ கலர் சாரீ தான் கட்டிட்டு வருவாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பூஜை பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். ப்ளஸ் அவங்களோட கல்ச்சரும் இதில் தெரிஞ்சிடும். பூஜை பண்ணுறவங்களோட பாப்பா அது. சரி, அவங்க உட்காந்து பூஜை பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு எங்கள் பாப்பாவை தூக்கிட்டு வந்துட்டா. நான் தான் தூக்கி வச்சிட்ருக்கேன். அடுத்து எங்கள் பெரிய பாப்பாவுக்கு ராதை வேஷம் போட்டு விட்டுருக்கோம் பாருங்க. அவள் பக்கத்தில் நின்றுட்டுருக்கா. அடுத்து இங்கே பூஜைலாம் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ தண்ணியும் சேரும் சகதியுமாக இருக்குது. இருந்தால் கூட இவங்க வந்து அங்கே ஒரு பாய், அதுக்கப்புறம் வந்து அரிசி வாங்குகிற பை அது மாதிரி போட்டு அதில் தான் உக்காந்துட்ருக்காங்க. எல்லாருமே அந்த பானையில் குட்டி குட்டியாக வந்து நெல் பொரி போட்டு அதுக்கப்புறம் சிகப்பரிசியும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே சிகப்பரிசி கிடைக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரியும். பட் நான் சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த சிகப்பரிசிலாம் பார்த்ததில்ல. இது பூஜை பொருள் விற்கிற கடையில் கிடைக்குமா என்னன்னு தெரியல. சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கே தெரியுது பாருங்கள். என் பொண்ணு கூட வந்துட்டா. அந்த மழையிலையும் கூட விடாமல் அவங்க குடம்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பக்தியாக இருக்கிறாங்க இங்கே இருக்கிறவங்கலாம். அதில் நம்ம எதுவுமே குறைய சொல்ல முடியாது. அந்த பக்கம் பண்டிட்ஜியும் ஒரு ப்ளூ கலர் கூட வச்சுட்டு உக்காந்துட்ருக்காரு பாருங்க. எல்லாம் இந்த மழையில் கூட எல்லாருமே அந்த பூஜைக்கான என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க.
எல்லார்கிட்டேயுமே சாமி சிலை இல்லை. அங்கே சாமி சிலைக்கிட்ட இருக்கிறவங்க சாமி சிலைக்கு பூஜை பண்ணுறாங்க. மற்றவங்களாம் சாணியில் சின்னதாக சிலை பிடிச்சி வச்சு, நம்மலாம் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி வச்சு அந்த சாமிக்கு வந்து பூ போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையுமே அந்த மாதிரி ஒரு சிலை ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. 3 பேருக்கு ஒரு சிலை அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு கும்பிடுறாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து எல்லாரும் சொம்பில் தண்ணி பிடிச்சி அந்த குளம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே ஊற்றிட்டுருக்காங்க. இப்போ குளம் இல்லை, இது பள்ளம். சாரி, பள்ளம். அவங்க வந்து அப்படி சொன்னாங்க, இது வந்து குண்டு, இதில் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் அதை குளம் குளம்னு உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். சுற்றி எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் செடிங்க. இதெல்லாமே கடையில் கிடைக்கும், பூஜை பொருள்னு எல்லா மளிகை கடையிலையும் கூட விற்றுட்ருப்பாங்க இந்த டைமில். நாங்கள் பார்த்தோம், என்னடா அது இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்களே, புல் மாதிரி இருக்குது, அதில் வந்து ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். அது மாதிரி விற்றுட்டே இருக்கும் எல்லா கடையிலையும் இந்த டைமில். நான் அடிக்கடி மென்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் பாருங்கள் அந்த புல், அது பாருங்கள், அதை அவங்க சொருகாமல் விட்டுட்டாங்க, அதை இப்போ சொருகிட்டு இருக்காங்க. அந்த புல் சொருகுனாங்க இல்லையா, அவங்க இடுப்பில் பாருங்கள், நம்ம ஊர் சாவி கொத்து அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணது, அது இன்னும் கூட இவங்க கல்ச்சரில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் வசதியானவங்களாக இருந்தால் இது எல்லாமே வேர் பண்ணிட்டு தான் வருவாங்க பூஜை டைமில். அடுத்ததாக பால் ஊற்றிட்டுருக்காங்க. தேங்காயில் வந்து குங்குமம் வச்சு பூ வச்சு அங்கே வச்சுடுவாங்க. ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த வீட்டில் இருக்க எல்லா சுமங்கலிக்கும் சேர்த்து ஒருத்தரே அத்தனை தேங்காயும் வச்சு பூஜை பண்ணிவிடுவாங்க. என் ஃப்ரெண்டோட வீட்டில் 4-5 பேர் இருக்காங்க. அவங்க மாமியார், அம்மா, ஓரகத்தி எல்லாருக்கும் சேர்த்து அவங்க தேங்காய் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு கோயிலில் பூஜை பண்ணுற அந்த அர்ச்சனை தட்டு இருக்கு இல்லையா, அதையும் 4-5 வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பொட்டு, கண்மை, மஞ்சள், குங்குமம், வளையல் எல்லாமே இருக்கும். ஸோ அடுத்து வந்து வளையல் வைக்கிறாங்க. இது தனியாக ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வளையல் தான் இருக்கும். அந்த வளையலை வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இதை அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. சாமிக்கு வச்ச தேங்காய், அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை தட்டு, இந்த வளையல், இது எல்லாமே வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதை வச்சிட்ருக்காங்க பாருங்கள் ஒரு கவரில் 4-5 செட்டு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பானையில் எடுத்துகிட்டு வந்த நெல் பொரி, அதில் ஏதோ சிவப்பாக போட்டிருந்தாங்க, அது ஏதோ பூவாக, அது இனிப்பாக இருக்குமா, அது வச்சுட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் வந்து ஐயர் வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்து மந்திரம் சொல்லிகிட்டு இருந்தார். அந்த ஐயருக்கான திங்ஸ் தான் அது. இதில் வந்து பச்சரிசி, உருளைக்கிழங்கு, உப்பு, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, பருப்பு எல்லாமே இருக்குது. ஸோ அதுதான். அடுத்த பேக்லேயும் அதே தான் இருக்குது பாருங்கள். உப்பு, அரிசி, பருப்பு. பச்சரிசி தான் இங்கே சாப்பிடுவாங்க, பச்சரிசி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் இதில் இருக்குது. அரச இலையில நெய்யில் துவைச்ச திரியை வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து கொஞ்சம் பிரசாதம்லாம் இங்கேயே விட்டுட்டு போகிறாங்க. அதுதான் தேங்காய், அதுக்கப்புறம் அர்ச்சனை தட்டு, கொஞ்சம் பிரசாதம், பானையில் இருந்த பிரசாதம்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி அவங்க கையில் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதான திங்ஸ் எல்லாம் கையில் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி வராங்க. சுற்றி சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் கீழே வச்சுட்டு சாமியை மட்டும் இப்போ சுற்றி வராங்க.
அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் நகை எல்லாமே போடுறாங்க, நெக்லஸ் அந்த மாதிரிலாம் போடுறாங்க. கண்ணாடி வளையல் தான் எல்லா சுமங்கலியுமே போடுறாங்க. எவ்வளோ டிசைன் கிராண்டான டிசைன் கூட கண்ணாடி வளையலில் பண்ணது தான் இவங்க எல்லாருமே போடுறாங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணும்போது ரெட் கலர், எல்லோ கலர் அதுக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ட்ரெஸ் தான் வேர் பண்ணுறாங்க. அவங்க கால்லெல்லாம் பாருங்கள் மெட்டி போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ரெட் கலரில் மருதாணி மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே அது எல்லாருமே போடுவாங்க.
करो।
क्या पूजा बोली?
ये ना छठ है, छठ।
chhath puja.
हाँ, kamar chhath मतलब बोलते हैं छत्तीसगढ़ में।
हाँ, சத்தீஸ்கரில் கமர் சட்டுன்னு சொல்லுவாங்களாம்.
हाँ, kamar chhath, हाँ, chhath puja बच्चों ले के लिए।
குழந்தைங்களுக்காக பச்சோல்
हाँ, पूजा कम, हाँ, उपास।
குழந்தைங்களுக்காக பண்ணுவாங்களாம் அந்த பூஜை. விரதம் இருந்து பண்ணுவாங்க, உபவாஸ். ஆ, கடைசியாக ஒரு தடவை எல்லாருமே இந்த மாதிரி இந்த பள்ளத்தில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. ये क्या है? किसमिस?
वो महुआ,
ये मांगो मतलब எனக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
महुआ है, महुआ।
இதில் இருக்கிறத வந்து இந்த காஞ்ச திராட்சை அப்படின்னு நினச்சேன், பட் அது இல்லையா, இதை வந்து மங்குவா அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம். ஸோ பூ மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்வீட் டேஸ்ட்டில் இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு பிரசாதம் கொடுத்துட்டு அவங்க தட்டை பாருங்கள், இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்து நிறைய பேர் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்னென்ன வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். மட்டை தேங்காய், அதுக்கப்புறம் வளையல், சாமிக்கு வச்ச அர்ச்சனை தட்டு, அது எல்லாமே இங்கே தான் இருக்குது. இது எல்லாமே எடுத்து ஒரு தட்டில் கலெக்ட் பண்ணிக்குவாங்களாம். கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் உடச்சி உடச்சி வந்து பிரசாதம் மாதிரி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் என்ன வச்சாலும் அதை வந்து பிரசாதமாக தான் கொடுப்பாங்களா. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. கலெக்ட் பண்ண முடித்த டைமில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி துணியில் வந்து ஏற்கனவே ஏதோ துவச்சி வச்சுருந்தாங்க, மஞ்சள் அதெல்லாம். அந்த துணியை வச்சு பசங்களோட முதுகில் வந்து இந்த மாதிரி வைக்கிறாங்க. எங்கள் பாப்பாவோட முதுகில் கூட வைக்கிறாங்க பாருங்கள். இதில் நிறைய இருந்துச்சு, பால் மஞ்சள் எல்லாத்தையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் துணியில் துவச்சி வச்சுருந்தாங்க. எங்கள் சின்ன பாப்பா கூட வைக்கிறாங்க பாருங்கள். பூஜை முடிஞ்ச உடனே எல்லாருமே பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, தேங்காய் உடச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.